அனைவருக்கும் வணக்கம். நீங்க இப்பதான் புதுசா திருமணம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? நான் சொல்ற இந்த வழிமுறைகளை கடைபிடிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கை அற்புதமா ஆனந்தமா இருக்கும். திருமணம் ஏன் செஞ்சுக்கிறோம்? ஒருவருக்கு ஒருவர் துணையா அனுசரணையா இருக்க, அவங்க அவங்க சுக துக்கங்களை பகிர்ந்து கொள்ள, குழந்தைகளோடு சந்தோஷமா இருக்க திருமணம் செஞ்சுக்கிறோம். இந்த பந்தம் ஒரு வாழ்நாள் கமிட்மெண்ட். இதை நல்ல முறையில கொண்டு போவதற்கு கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே புரிதலும் நெருக்கமும் முக்கியமா வேணும். அந்த மாதிரி புரிதலோடு இருக்க நாம சில வழிகளை பார்க்கலாம். ஒன்னு அவசரம், இரண்டு புரிதல், மூன்று மரியாதை, நான்கு பிடித்த விஷயங்கள், ஐந்து நம்பிக்கை, ஆறு நிதானமா பேசுங்க, ஏழு ஒப்பிடுதல், எட்டு சின்ன சின்ன சந்தோஷம். ஒன்னு அவசரம். இன்னைக்கு சின்ன வயசுலேயே காதலித்து அவசரம் அவசரமாக திருமணம் செஞ்சுக்கிறாங்க. பிறகு பிடிக்காம அவசரம் அவசரமாக விவாகரத்து வேணும்னு கோர்ட் வாசல்ல போய் நிக்கிறாங்க. ஏன் இந்த அவசரப்படணும்? வாழ்நாள் முழுவதும் கூடவே இருக்க போறவங்க கொஞ்சம் ஸ்பேஸ் விடணும். மாதக்கணக்கெல்லாம் பத்தாது, வருடக்கணக்கில் இடைவெளி விட்டு அதுக்கும் பிறகு பிடித்தால் திருமணம் செஞ்சுக்கிடணும். இல்ல ஏதோ ஒரு விஷயத்துல ஒத்து போகல, விவாதமா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா நோ சொல்லி விலகிடணும். அதை விட்டுட்டு கல்யாணத்துக்கு பிறகு அதெல்லாம் சரி செஞ்சிடலாம் அப்படின்னு நினைச்சா அது முட்டாள்தனம். ஒரு சிலருக்கு சக்சஸ் ஆகும், ஆனா நிறைய பேருக்கு ஃபெயிலியர் தான் ஆகும். அதனால அவசரம் அவசரமாக திருமணம் செய்யாதீங்க. கொஞ்சம் பொறுத்து ஆற போட்டு செய்யுங்கள். உங்களுக்கென்று ஒரு தனி வழி தெரிய ஆரம்பிக்கும். இரண்டு புரிதல். ஒரு நல்ல திருமண வாழ்விற்கு ரொம்ப ரொம்ப தேவையானது புரிதல் மட்டும்தான். நல்ல புரிதல் இருந்தால்தான் திருமண வாழ்வு ஆரோக்கியமாக இருக்கும். புரிதல்னா என்ன? கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒருவருக்கு ஒருவர் பிடித்ததை செய்யறது, பேசுறது, பிடிக்காததை செய்யக்கூடாது, பேசக்கூடாது. உதாரணமா ஒரு சில பெண்களுக்கு டி போட்டு பேசுவது பிடிக்காது. அப்போ கணவன் மனைவியை டி போட்டு பேசக்கூடாது. அவங்க அவங்க மனநிலையை புரிஞ்சு அதுக்கேத்தபடி நடப்பதுதான் புரிதல். இது ரெண்டு பேருக்குமே பொருந்தும். மூன்று மரியாதை. கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒருவருக்கு ஒருவருடைய எண்ணங்கள் மற்றும் சிந்தனைகளுக்கு மரியாதை கொடுக்கணும். மரியாதைனா என்ன? ஒருத்தர் சொல்ற விஷயம் மற்றவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா ஏன் பிடிக்கல அப்படின்னு பேசி அதில் உள்ள நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லி புரிய வச்சு அதுக்கும் மேல பிடிக்கல அப்படின்னா அந்த விஷயத்த செய்யக்கூடாது. உனக்கு பிடிச்சிருந்தா நீ செய் அப்படின்னு ஃப்ரீடம் கொடுத்துடணும்.
நான்கு, பிடித்த விஷயங்கள். விளையாடுறது, டிவி பார்ப்பது, சினிமா பார்க்கறது, இது போன்ற விஷயங்களை ஒன்னா செய்யுங்க. பிடித்த விஷயங்களை சேர்ந்து செய்யும்போது உங்களுக்குள்ள லவ் அதிகரிக்கும். அஞ்சு, நம்பிக்கை. இதுதான் திருமண வாழ்விற்கு அஸ்திவாரம். எந்த ஒரு வேலையும் ரெண்டு பேருமே ஒருவருக்கு ஒருவர் தெரியாமல் திருட்டுத்தனமாக செய்யக்கூடாது, மறைக்கக்கூடாது. அப்படி செய்தால் குடும்ப வாழ்க்கையே முறிந்து போகும். வெளிப்படையா சொல்லிட்டு செஞ்சா உங்களுக்குள்ளே நம்பிக்கை கூடும், பிறகு புரிதலும் கூடும். ஆறு, நிதானமாக பேசுங்கள். ஏதேனும் பிரச்சனை அப்படின்னா கத்தி கூச்சல் போடக்கூடாது. பொறுமையா ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வரணும். இதன் மூலம் அவங்க அவங்க தேவை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிடலாம். அதனால இன்னும் ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதல் மேம்படும். ஏழு, ஒப்பிடுதல். மற்றவங்க குடும்பத்தையும் அவங்களோட வாழ்க்கையையும் உங்களோட வாழ்க்கையோட ஒப்பிடக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தப்பு. அது உங்க வாழ்க்கையை அமைதி இல்லாம நரகமா மாத்திரும். இன்னைக்கு இருக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணம் அடுத்தவங்களோட ஒப்பிடுறது தான். தயவு செய்து யாரையும் யாரு கூடவும் ஒப்பிட்டு பேசாதீங்க. எட்டு, சின்ன சின்ன சந்தோஷம். இது குடும்ப வாழ்க்கைக்கு ரொம்பவே முக்கியம். சர்ப்ரைஸா ஏதாவது செய்யறது. உதாரணமா ஆஃபீஸ் முடிஞ்சு சீக்கிரமா வீட்டுக்கு வர்றது, திடீர்னு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கறது, வார்த்தைகள் செய்கையாலே நிறைய சர்ப்ரைஸ் கொடுக்கலாம். இன்னைக்கு உன்னோட ட்ரெஸ் அழகா இருக்கே, இன்னைக்கு என்ன ரொம்ப அழகா தெரிகிற. ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது பின்னால போய் ஹக் பண்றது, கணவனோ மனைவியோ வேலை விட்டு வரும் பொழுது காஃபி சூடா போட்டு வைக்கிறது, மனைவிக்கு பூ வாங்கிட்டு வர்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷம் கொடுத்தாலே குடும்ப வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நான் சொன்ன இந்த கருத்து யாருக்காவது ஏதாவது ஒரு மாற்றத்தை தரும் அப்படின்னு நினைக்கிறேன். மனநிறைவு அடைகிறேன். இனி ஒரு நல்ல கருத்தோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.